தினகரன் சிவலிங்கம் இயக்கத்தில் நீலம் புரொடக்ஷன் மற்றும் பலூன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் பாட்டில் ராதா. இந்த படத்துல குரு சோமசுந்தரம், சஞ்சனா நடராஜன், ஜான் விஜய் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. பாட்டில் ராதா திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் மற்றும் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஏற்றுக்கொள்கிறோம். அடுத்ததாக பாடலாசிரியர் ரமேஷ் வைத்யா அவர்களை பேச அழைக்கிறோம்.
அதுக்கடுத்து இயக்குனருக்கு நன்றி சொல்ல வேண்டிய இது இருக்குது, இசையமைப்பாளருக்கு நன்றி பாராட்ட வேண்டியது இருக்குது. அதெல்லாம் எப்படி பேச போகிறோம்னா, குதுகுதுப்பு எதுக்கு அப்படின்னா பழைய ஞாபகம். நமக்கு பிடிச்ச ஃபேவரட் ஹீரோக்களினுடைய படம் ரிலீஸ் ஆகும். இப்போ திட்டம் போடுறதெல்லாம் வேறு, தியேட்டருக்கு இன்னும் இன்னும் ஒரு மூணு நாளில் வரப்போகுது, ரெண்டு நாளில் வரப்போகுதுங்கிற மாதிரி காத்திருப்போம். அங்கே வாசலில் போய் கூட்டத்தை கா காத்திருப்போம். அது ஒரு பழைய ஞாபகம். இதில் தற்செயலாக அண்ணன் குரு சோமசுந்தரம் எனக்கு ஃபேவரட் ஆக்டர் ஒன்று. அப்புறம் பார்த்தா நடுவில் அடுத்த நாமினேஷன் மாதிரி பாரி இளவழகன் அடுத்த ஃபேவரட் ஆக்டர் ஆகி விடுவாரோ என்கிற ஐயத்தை எழுப்பி அவர் ஒரு பக்கம் இருக்க, இந்த இது மட்டும் ஒரு இது ஒரு குதுகுதுப்பு இருக்குது, எப்போ படம் பார்ப்போம்னு. அதுபோக பழைய கால குதுகுதுப்புன்னு சொன்னேன்ல, இன்னொரு குதுகுதுப்பும் இருக்குது. என்னென்னா, நம்மளும் நம்மளும் முன்னால காலத்தில் டிம்பப்பா டிம்பர டிப்பான்னு டிம்பர பப்பான்னு பாடிவிட்டு நைட்டு ஃபுல்லாக பகலில் பப்பர பப்பான்னு படுத்து கிடக்கிறதுலேருந்து இது என்னடா இந்த இந்த ட்ரெய்லர் பார்த்தோம், ரெண்டு மூணு பாட்டு பார்த்தோம், அப்படியே நடுங்கி போயிடுச்சு. அந்த குதுகுதுப்புங்கிறது வந்து வேறு ஒரு விதமான உணர்வு நிலைக்கு கொண்டு போயிருக்கு. அதில் இருக்கிற ஒவ்வொரு சென்டிமீட்டரையும் மில்லி மீட்டரையும், அந்த அந்த இது வேற மில்லி, சின்ன மில்லி மீட்டரையும் நம்ம இதில் அதில் பார்க்க முடிஞ்சுது. இதெல்லாம் நீங்கள் கேள்வி கூட பட்டிருக்கலாம், இதில் நேரடி அனுபவம் இல்லைன்னா கூட. நான்லாம் குடிக்க மாட்டேன் தெரியுமா, அப்பப்போ கட்டிங்கே போடுவேன் அப்படின்னாக்கா கட்டிங் தான் போடுவாப்புல, ஒரு எட்டு கட்டிங் பத்து கட்டிங்கிற மாதிரி போகும். இது கூட எங்கேயாவது நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், எங்கேயாவது நம்மளும் பார்த்துருப்போம். ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ பரவாயில்ல எங்கே போனாலும் கிடைக்குதுங்கிறது மாதிரி இருக்குது. அது பார்த்துருக்கலாம். பார்க்க முடியாது. ரொம்ப நுட்பமானது என்னன்னாக்கா, அதில் படத்தில் அது முக்கியத்துவமாகவே இல்லை. இப்போ தான் பார்த்தேன் ட்ரெய்லரில் ஓடும் பொழுது. முதல் நாள் என்னமோ சொல்கிறான், வெட்டி போடுறேன் குத்தி போடுறேங்கிறான். அது என்னென்னு நமக்கு புரியல, படம் பார்க்கும்போது புரியும். ஆட்டோவில் போகும்போது அவளுடைய கையை பிடிச்சி போகிறான் பாருங்க, பொண்டாட்டி கையை. நடிப்பே இல்லை சார், அது ஆத்மாவிலிருந்து வரக்கூடியது. என்னன்னா முதல் நாள் என்ன பண்ணோம்னு தெரியாது, ரெண்டு மணி வரைக்கும் அடித்தோமா. குடிச்சுக்கிட்டு பொண்டாட்டி அடிக்கிறதுங்கிறதெல்லாம் ஒரு ஃபேஷன் சார். குடிச்சுவிட்டு பொண்டாட்டிக்கிட்டு நாலு மணி வரைக்கும் அஞ்சு மணி வரைக்கும் I love யூன்னு சொன்னாலே அந்த பொம்பளை பிள்ளை என்னத்துக்கு ஆகிறதுங்க கொடூரத்துக்கு. அப்போ மறுநாளைக்கு போகும்போது அந்த குற்ற உணர்ச்சி இருக்குல்ல, அப்போ அந்த ஆதரமாக அப்படி கையை பிடிச்சி வச்சிருக்கான் பாருங்க. அந்த அம்மா கையை பிடிச்சி ரெண்டு கைக்குள்ளேயும் வச்சு அந்த நேரத்தில் அந்த மூஞ்சியை பாருங்களேன். அது இந்த படத்தில் இவர் மூஞ்சியை பார்த்தாலும் சரி, இந்த சீனை எங்கே த வாழ்க்கையில் எங்கே பார்க்கும்போதும் அந்த அண்ணனுடைய முகத்தை பார்த்தீங்கன்னா இவனை போன்ற அப்பாவி இந்த உலகத்தில் வேறு ஒருவன் இருக்க முடியாதுங்கிறத மாதிரி இருக்கும். அவனும் நடிக்க மாட்டான், உண்மையிலேயே அப்படித்தான் இருப்பான். இந்த மாதிரி உள்ள அந்த ஒரு சீர்திருத்த மையமா அதுக்கு என்ன பேர் வச்சிருக்காருன்னு தெரியல, ஆல்கஹாலிக் அனானிமஸ். இந்த குடியிலிருந்து திருந்த வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கு ஒரு சில பல வழிகாட்டுதல்களை செய்யக்கூடும். அந்த அடைச்சி வச்சிருக்காங்க இல்ல, அது அதுல வந்து ஆல்கஹாலிக் அனானிமஸினுடைய ஒரு புஸ்தகத்திலிருந்து புஸ்தகத்தை வந்து வாசிக்க சொல்லுவாங்க. அங்க உள்ள ஒரு தொண்ணூறு நாள் நாற்பது நாளுங்கிறது மாதிரி இருக்கணும். என்னைய விட்றா விட்றாங்கிறான்ல, என்னை விட்றா நான் காப்பாத்துங்க அப்படின்னா அதுக்குள்ள இருந்து தான் கத்துறாரு அந்த கேரக்டர் கத்துறான்னு நான் நினைக்கிறேன். அப்படியெல்லாம் இருக்கும். அங்க ஒரு புக்கு படிக்க சொல்லுவாங்க, அதுல இருக்கிற ஒரு வரி கண்ணில் தண்ணி வந்துடும் சார். முதல் நாள் ஃபுல்லா இல்லாததை பண்ண வேண்டியது சிரிப்பு தான். அந்த டிப்பப்பா டிம்பர டிப்பா இருக்குல்ல, டிம்பர பப்பா இருக்குல்ல, அது மாதிரி ஒரே உற்சாகம் தான், கொண்டாட்டம் தான், கும்மாளம் தான். மறுநாளைக்கு இதுக்கு நூறு சதவீதம் ஆப்போசிட்டான இதாக இருக்கும். அப்போ மறுநாளைக்கு எந்திரிச்சு உட்காந்துருப்பான். முதல் நாள் நடந்த விபரீதங்கள் என்னென்னமோ விபரீதம் இருக்கும், கற்பனைக்கு அப்பாற்பட்டதெல்லாம் நடக்கும். அந்த மாதிரியான ஒரு நிறுவனம் இருக்குல்ல, அதில் உள்ள போய் நான் பார்த்துருக்கேன், விதவிதமாக சொல்லியிருக்காங்க. உள்ள அடைஞ்சு கிடக்கும்போது அவங்க அவங்க கதையை சொல்லணும் அப்படிங்கிறது வேற இருக்கு. ஒருத்தன் சொன்னான், ஒரு ஒரு நண்பர் நம்மள மாதிரி கிளாஸ்மேட் ஒருத்தன் சொல்றான், என் குழந்தை ஒம்பது மாசம் குழந்தைய காலை பிடிச்சு கிணத்துக்கு நேரம் அப்படி நீட்டிக்கிருவேன், நூறுரூவா கொடுக்குறியா விட்டுருவான்னு கேட்பேன் பொண்டாட்டிக்கிட்டேன்னு கேட்டான். இது அவன் வாழ்க்கையில நடந்தது. இது மாதிரி ஆயிரக்கணக்கான கதைகள் இருக்கும். இது மறுநாளைக்கு தெரிஞ்சா எவ்வளவு குற்ற உணர்ச்சியா இருக்கும். அந்த புத்தகத்துல ஒரு வரி வரும், அவ்வளவு குற்ற உணர்ச்சி. எப்போ போதை ஓரளவுக்கு தெரிஞ்சிச்சோ, மங்கு போதையா வந்தது, பொங்கு போதையா நேற்று நைட் இருந்தது, காலையில ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு முழிப்பு வந்துடும், தூக்கம் வந்திருக்காத மயக்கம்தான். அந்த மங்கு போதையில அவ்வளவு குற்ற உணர்ச்சி இருக்கும்போது தலையை குனிஞ்சு உக்காந்துருப்பான். பத்து பதினோரு மணிக்கு அவன் தலையை குனிந்து நடந்து போனான். எங்க போவான்? சரக்கு கடைக்கு. அதுதான் பிக் புக்கு. அந்த புத்தகத்துக்கு பேர் பெரிய புத்தகம்னு பேர், பிக் புக்கு. இதுல தயாரிப்பாளர் ரஞ்சித், தயாரிப்பாளர்கள் சொல்லலாம் இது என் படம்னு, இயக்குனர் சொல்லலாம் என் படம் இருபத்தி நாலாம் தேதி ரிலீஸுங்க என்ன. என் மனம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதில் பார்த்த ஒவ்வொரு மில்லி மீட்டர்னு சொன்னேன்ல, அதை பார்க்கும்போது உண்மையில் இது என் படம், இது நான் நினைக்கிறேன் இது என் படம்னு நினைக்கிறேன். என்னை மாதிரி கோடி பேர் இருக்கான் சார் இன்னைக்கு தமிழ்நாட்டில். அத்தனை பேரும் இது என் படம் என்று நினைப்பார்கள். இந்த படம் எப்போ ஜனவரி இருபத்தி நாலு பிடிச்சி இழுத்துட்டு வந்துட மாட்டோமாங்கிற அளவில் இருக்கு. முந்தி மாதிரியா இருந்ததுன்னா எங்கேயா போய் தகராறு பண்ணிடுவேன். நாளைக்கு ஜனவரி இருபத்தி நாலா வச்சா என்ன ஆயிரும் உங்களுக்கு? இப்போ வருஷப்படி வருஷம் நம்பராக தான் வைப்பீங்களா, நாலு நாளாக கூட்டி போகக்கூடாதாங்கிற அளவுக்கு வெறி பார்க்குற வெறி பிடிச்சிருக்கு.
இப்போனாக்கா கொஞ்சம் அந்தஸ்தா நாகரிகமாக இருக்கிறதுனால இருபத்தி நாலு வரட்டும் அப்படின்னு காத்திருக்கோம். மிகப்பெரிய வெற்றி அடையும். ஒவ்வொன்றிலையும் தன்னை அடையாளம் பார்த்து கொள்ளக்கூடிய இதுகள் வருவாங்க. இந்த மாதிரியான நடிகர்களை பற்றியெல்லாம் அவர் நல்லா நடிப்பார், இவர் நல்லா மியூசிக் போடுவார், நல்லா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க முடியும். அது அப்படித்தானே இருக்கும், இயல்பான விஷயம். படம் ரிலீஸுக்காக உங்களை போல் நானும் காத்திருக்கேன். மிகுந்த நன்றி.